வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. முத்து பவளம் வைரம் எல்லாம் சேகரித்து வச்சுருப்பீங்க. நான் பவளங்களாக சேகரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது பேர் வந்து பவள பாறை மாதிரி இருக்கிறதுனால இதனுடைய பண்பு பேர், அந்த பேர் சொல்லலாம். இது பண்பு பேரில் வந்துடுச்சு. இது Coral Cactus சொல்லுவாங்க. இதை பவளப்பாறை, பவளப்பாறை மாதிரியே இருக்குது பாருங்கள், எப்படி வடிவத்தில் இருக்குது. பவளக்கல்லி, பவளப்பாறை கள்ளி அப்படின்னு சொல்லலாம். Coral Cactus இது. மான்ஸ்டர் கேக்டஸ் கூட சில நேரங்களில் இதை வழங்குறாங்க. ஒரு சாதாரண ஒரு குட்டியாக இதை பாருங்கள், நான் காட்டுறேன். சரி, இதில் மேலே மட்டும் இங்கே பார்த்துக்கலாம். இதில் ஒரு பகுதியை மட்டும் தான் நான் வச்சேன். கட் பண்ணி ஒரு நண்பர் கொடுத்தாரு எனக்கு, ஜம்புலிங்கம்னு சொல்லிட்டு என் நண்பர் அவர், அவருக்கு நன்றி. அதுலேருந்து நான் இதை டெவலப் பண்ணது தான் இவ்வளோ பெருசாகி போச்சு. ரொம்ப பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட ஒரு 1.5 1.75 அடி அகலம் கொண்ட ஒரு செடியாக இது இருக்குது. பாருங்கள், மாடி தோட்டத்தில் இருக்குது. இது வளர்ப்பதற்கு பல மழை வெயில்களை இது பார்த்துடுச்சு, பல புயல்களையும் பார்த்துடுச்சு. இதை இது வரைக்கும் ரீபாட் பண்ணதே இல்லை. இதை முதல்ல சின்ன ஒரு தொட்டியில் இருந்துச்சு, பிறகு வளர்த்த பிறகு இன்னொரு தொட்டிக்கு மாற்றினேன், ரெண்டாவது தொட்டிக்கு, பிறகு ஒரு இதில் மூணாவது நிலைக்கு கொண்டு வந்துட்டேன், அவ்வளோதான். பிறகு இதிலேருந்து அதை மாற்றவே இல்லை. பல மழையும் வெயிலையும் பல புயல்களையும் சந்திச்சிருக்கு. அதுதான் இதில் முக்கியம். விடாத மழை, கனமழைகள் எல்லாம் பார்த்துட்டு வளர்ந்து போச்சு. அதனுடைய குட்டி இது பாருங்கள், இங்கே இருக்குது. அதனுடைய குட்டி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு செடி இது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய தோட்டத்தில் இது வளர்க்கணும். இது ரொம்ப ரொம்ப எளிதாக நல்ல கிராவல்ஸு மண்ணை நீங்கள் போட்டிங்கன்னா, வடிகால் வசதி கொண்ட மண். வழக்கமாக நான் பரிந்துரைக்கிற அடிநீரத்துக்கும் அந்த கேக்டஸ்க்கு பரிந்துரைக்கிறது 50 விழுக்காடு நீங்கள் வந்து அந்த சிப்ஸு பொடி கற்களை, அது பாறாங்கல்லாக இருந்தாலும் சரி, அல்லது மணல் துகள்களாக இருந்தாலும் சரி, ஜலிச்ச மண்ணாக இருந்தாலும் சரி, அதை வந்து பயன்படுத்துங்க. கூட வந்து ஒரு 20-25 விழுக்காடு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. மிச்சம் இருக்கிற ஒரு இது 20-25 விழுக்காடு நீங்கள் ஜலிமணலை மறுபடியும் யூஸ் பண்ணுங்கள். இவ்வளோ தான் இதில் ரொம்ப மண் கலவை. இந்த கலவையே போதுமானது. சிப்ஸு, கோர் சாண்டுன்னு சொல்கிறது, பிறகு கொஞ்சம் இயற்கை உரம் போதும், அவ்வளோதான் இந்த கலவையில். இந்த மண்ணை நீங்கள் தயார் பண்ணிவிட்டு இந்த மண்ணுக்கான இதை வந்து பழக்கப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் எல்லா மழையும் வெயிலையும் தாங்கி இது அப்படியே பிரம்மாண்டமாக வந்து நின்றுட்டே இருக்கும். வீட்டு வாசல்களில் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல சிறப்பான ஒரு செடி இது. ரொம்ப சூப்பராக நீங்கள் இருக்கும். நீங்கள் வீட்டினுடைய முன் பக்கத்தில் கேட்டுக்கு பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னு சொன்னால் நல்லா ஒரு பெரிய தொட்டியில் போட்டு கீழே விழாத மாதிரி செட் பண்ணி ஒரு சிமெண்ட் போட்டு வச்சுட்டிங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமாக இது வளர்ந்து நிற்கும். நீங்கள் இதை டிஸ்டர்பே பண்ண வேணாம். முடிஞ்ச அளவு கொஞ்சம் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் 2 மாதம் 3 மாதம் ஒரு வாட்டி கொஞ்சோண்டு வந்து இயற்கை உரங்களை கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். அது பாட்டுக்கு வளரும். வளர்ந்து இது மாதிரி வந்து பவழப்பாறைகளை அழகாக பாருங்கள், அழகாக அடுக்கு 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 அடுக்காக இது வந்து நிற்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் தோட்டத்தில் இதை செடியை வளருங்க. ரொம்ப அழகான ஒரு செடி இது.
Coral Cactusன்னு சொல்லுவாங்க இது. நன்றி நண்பர்களே. இறை நாடினா இன்னொரு இதில் சொல்லுவோம். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.